வாய்ப்பில்லை ராஜா. இந்த பட்ஜெட்ல இந்த ப்ராசஸர் என்னன்னு தெரிஞ்சுக்கணுமா? வாங்க வீடியோக்குள்ள போலாம். வணக்கம் மேடம் மக்களே, welcome back to Ungal Sulthan. OnePlus 12 தான் வாங்க முடியாது ப்ரோ, ஆனா அதே ஸ்பெசிபிகேஷன்ல ஒரு கம்மியான பட்ஜெட்ல ஒரு ஃபோன் வேணும் தேடுற ஆளா நீங்க? இதோ உங்களுக்காக தான் ப்ரோ. ஒரு OnePlus 12R with warranty, 8 GB RAM, 250 GB தான் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கேன். ஒரு சூப்பரான ஸ்பெசிபிகேஷன், ஸ்னாப் டிராகன் 8 ஜென் 2ல எக்யூப் ஆயிருக்கு. ஒரு 6.78 inch display, LTPO AMOLED display, 4 வெர்ஷன்ல வருது. ஒரு HDR10+, 120 Hz refresh rate, Dolby vision, பீக்ல brightness 4500 nits சொல்லி சூப்பரான டிஸ்பிளே ப்ரோ. இது போக வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரியர் கேமரா ஒரு 50 மெகா பிக்சல் வைடு, ஒரு 8 மெகா பிக்சல் அல்ட்ரா வைடு, ஒரு 2 megapixel macro with 4K recording வந்துரும். ஃப்ரண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு 16 megapixel with full HD recording வந்துரும். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்னாப் டிராகன் 8 ஜென் 2 சூப்பரா இருக்கும் ஸ்பெசிஃபிகேஷன். பேட்டரியும் அதுக்கேற்ற மாதிரி இருக்கும். ஒரு 5500 எம்ஏஹெச் பேட்டரி வரனால உங்களுக்கு அன்றாட வாழ்க்கைக்கு பயனுள்ளதா இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு 100 வாட் சார்ஜ் வரனால ஃபாஸ்ட் சார்ஜிங் சூப்பரா இருக்கும். இந்த போன் நம்ம கொடுக்க போற பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 26,500 கொடுக்க போற மக்களே. இந்த பிரைஸ்ல, இந்த பட்ஜெட்ல நீங்க இந்த கான்ஃபிகரேஷன் வாங்குறதுக்கு வாய்ப்பே கிடையாது. வாரண்டியோட இந்த போன் வேணுமா? கீழே நம்பரை கான்டெக்ட் பண்ணி உடனே உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. உட்காந்துட்டு இருந்து போனை வாங்கிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. தீதும் நன்றும் பிறதரவாளா. நன்றி மக்களே.